என்ன விலைண்ணா?
பதிமூணாயிரம் சொன்னோம்.
பதிமூணா? என்ன விலைக்கா இது? இது என்ன விலை? ஒண்ணு ஒண்ணு மட்டும் சொல்லுங்க.
என்ன காமிக்க மாட்டேன்டாங்க.
இங்க வந்து ஒரு ரெண்டு கணுக்குட்டி இருக்கு.
பதினொன்று கூட பதினொன்று கேளு. கேட்டா சரி, ஒரு ஆயிரம் கம்மி தான் கொடு.
சரி, இதே சொல்லலாம். எவ்வளோண்ணே இது? எவ்வளோன்னு சொல்லுங்க.
ஒன்பது ரூபா கொடு.
ஒன்பது,
கேளு, ஒரு ஐநூறு ரூபா கம்மியாக கொடுக்குறேன்.
எட்டாயிரத்தி ஐநூறு.
என் நம்பரை கொடுத்தது
ஸோ இங்க ரெண்டு குட்டி வந்து வச்சிருக்காங்க. இவரோட போன் நம்பர் வந்து வாங்கி தரேன். வேணும்னா நீங்க வந்து வாங்கிட்டு போறதும் வாங்கிட்டு போங்க. விசாரிச்சு வியாபாரிங்க தான். நான் இப்ப இது ரெண்டு என்ன விலைண்ணா?
ரெண்டு இருபத்தோராயிரம்.
ரெண்டு இருபத்தி ஒண்ணு. எந்த ஊர்ண்ணா நீங்க?
மாட்டியாம்பட்டி
மாட்டியம்பட்டி. என்ன மாட்டு வியாபாரிங்களாண்ணா? என்ன வளர்ப்பு குட்டிக்கு மட்டும்தான் இல்ல? வளர்ப்பு குட்டி மட்டும்தான்.
மாடுங்குது.
மாடு இருக்கா? நான் உங்களோட போன் நம்பர்னா?
தொண்ணூத்தி ஏழு எண்ணூத்தி அறுபது எட்நூத்தி இருபது நாற்பத்தி ரெண்டு.
தொண்ணூத்தி ஏழு எட்நூத்தி அறுபது எட்நூத்தி இருபது நாற்பத்தி ரெண்டு. நீங்க எந்த ஒரு சொந்த ஊர் இப்ப?
மாட்டியாம்பட்டி தேவன்.
மாட்டியம்பட்டி. உங்க பேரு? தேவன். சரிண்ணா. ஸோ தேவைப்பட்டா வந்து கால் பண்ணி வாங்கிட்டு போறதும் வாங்கிட்டு போவாங்க. மாட்டு வியாபாரி தான், பக்கமா இருந்தா. நான் அது விலை சொல்லலாம். இது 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 ஒண்ணு மட்டும். ஆமா, பன்னெண்டு சர்ச்சு கொடுப்பீங்க. சரி, கொடுக்குற விலை சொல்லுங்க. ஆமா, ஒன்பது. ஒன்பதாயிரம் சொல்றாங்க அந்த கண்ணு. இதுனா இது என்ன விலைண்ணா? பத்து. இது வந்து பத்து வந்து சொல்றாங்க. இது என்ன விலைண்ணா?
கொடு, பத்தரை கொடு.
பத்தரை. கொடுக்குற விலைய சொல்லலாம்.
என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம் சொல்லு.
ஆ,
சரியா கொடு.
சரியா கொடுக்குற கேள்வி எப்படி வச்சுக்கிறா?
பத்து.
காசே எடுக்க மாட்டேன்ற. ஆ, காசு எடுத்தா தான் வியாபாரம் பண்ண முடியும்.
போய் ஓடு பார்த்துமானா
எட்டரையா?
எவ்வளவு வச்சுக்கிறான் கேளு. ஒரே சொல்லித்தான் நல்ல குட்டி தீனி தப்பெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
விலைண்ணா இது அஞ்சரையா? பாருண்ணா, காம்பு பாருண்ணா. ஸோ அஞ்சரை சொல்றாங்க. காம்பு நல்லா இருக்குதா? சின்ன காம்பு தான் இருக்குது. என்ன விலைண்ணா? ஒன்பது. என்ன விலைண்ணா இது? ஒன்பது.
சொன்னா எப்படியாப்பா பால் குட்டியா?
பன்னெண்டரை. இதே எவ்வளோண்ணா? எவ்வளோ? பதினாறு.
எட்டு எட்டு பல்லு பாரு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பல்லு.
ஸோ நல்லா இருக்கு குட்டி வந்து பாத்தீங்கன்னா பால் குட்டி தான். நல்லா அந்த அருமையான கலர். என்ன விலைண்ணா ரெண்டும்?
ரெண்டு இருபத்தி ஏழு ரூபா சொன்னேன்.
இருபத்தி இருபத்தி ஏழு.
ஏழு.
எல்லாம் எத்தனை மாசம் கண்ணுண்ணா?
இது ஒரு ஒன்றரை மாசம், அது ஒரு மாசம்.
ஒன்றரை மாசம் ஒரு மாசம் கண்ணு தானா? சரி சரி. நல்லா எந்த ஊருதுண்ணா?
எடப்பாடி.
எடப்பாடி. சில வந்து எடப்பாடி குட்டிங்க. நல்லா வந்து அருமையான கலருங்க. ஆனா நல்லா வந்து சைஸ் இருக்கு. உங்க பேர்னா?
என் பேர் அம்மாச்சி.
அம்மாசி. சரி. இந்த மாதிரி குட்டி மட்டும் தான் வாங்கிட்டு வரீங்களா?
பத்து பன்னெண்டு குட்டி கொண்டாந்தா பெருசு
ஆ
ஆ, இன்னும் ஒரு மூணு இருக்குது.
சரி சரி சரி. யாராச்சும் வந்து வேணும்னா இவர் வந்து கால் பண்ணி வாங்கிட்டு போங்க. உங்களோட போன் நம்பரை வந்து வாங்கி கொடுக்குறேன். இந்த மாதிரி வந்து சின்ன குட்டிங்க மட்டுங்க வந்து சேல்ஸ் வந்து பண்றாங்க. நான் உங்களோட போன் நம்பர்னா எண்பத்தாறு முப்பத் நாற்பத்தொன்னு எழுபது நாற்பத்தஞ்சு.
எண்பத்தாறு முப்பத்தேழு நாற்பத்தொன்னு எழுபது நாற்பத்தஞ்சு.
ஸோ ஒரு போன் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்க்ரீன்ல வந்து கொடுக்குறேன். தேவைப்பட்டா நீங்க வந்து பக்கமா இருந்தா விசாரிச்சு வந்து வாங்கிட்டு போங்க.
ஒரு பையனுக்கு பாப்பா.
ஸோ ஃபைனலா வந்து இந்த கண்ணு தான் வந்து வாங்கியிருக்காங்க. இவ்வளவு நேரம் வந்து தடைக்கு. இப்போ எவ்வளவு முடிச்சு? எவ்வளவு கொடுத்தீங்க? அஞ்சாயிரத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம். இது என்ன விலைனா? பதிமூணு. ஸோ நல்லா வந்து அருமையான கலரு, பதிமூணாயிரம். இல்லை இல்லை நேர்ல வந்து தாராளமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்துக்குள்ளேயே வந்து வாங்கலாம். நேர்ல வந்து பேசுனீங்கன்னா. ஸோ பதிமூணு வந்து சொல்றாங்க. இது குட்டி அதெல்லாம் வந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜ். அதெல்லாம் வந்து அருமையா இருக்கு பாருங்க குட்டிங்க. நல்லா வந்து சரியான சைஸா இருக்கு மாடு. கணுக்குட்டி தானா, பல்லு போட்டு இருக்கலாம், ரெண்டு பல்லு. ஆனா வந்து ஹெவியா ஒரு மாடுங்க. ஏன் பல்லனா?
ஆ, ரெண்டு பண்ணு.
ரெண்டு நான் வாங்கிடுச்சா? ஸோ ரெண்டு பல்லு போட்டு இருக்கு. நல்லா வந்து சரியா தான் இருக்கு. ரெண்டு பல்லு போட்டு இருக்கு. சரி ஓகே, அப்படியே வந்து டைம் ஆயிடுச்சு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து கைக்கரை மாடு சைடு வந்து போவோம். வந்து எட்டு மணி கிட்ட வந்து ஆயிடுச்சு. இது வந்து நல்லா வந்து மீடியமா இருக்கு குட்டி. நல்லா வந்து அருமையான கலர். நல்லா ஜோடியோட வந்து வாங்கிட்டு போனா நல்லா காசு தான். அது எப்படி இருக்குன்னு பாருங்க ஜோடி. என்ன விலைண்ணா ரெண்டும்? என்ன விலைண்ணா ரெண்டும்? ரெண்டும் நாற்பத்தி அஞ்சு ரூபாய்.
ஆனா சொல்லலாம் எவ்வளவு நான் பிடிச்சிரு எழுபத்தி ஏழு ரூபாய்.
சரி, ஓகே, நம்ம வந்து பாத்தீங்கன்னா வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம்.